குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் உந்தன் சேவர் கொடிய மனத்தளர்ச்சியின்றி தன்னை மறந்து மலர்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை மயிலே. பன்னீரில் அபிஷேகம் நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன் நீ புரியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வக்குமரன். நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் கொடுக்கின்ற சக்தி வேலும் நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அழைக்கின்ற வெற்றி வேலும். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறு குறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ.